மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் தலைமைச் செயலகத்தில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் செவி மாற்றுத்திறன் மாணவ மாணவிகளின் கல்வி மேம்பாட்டிற்காக சேலம் மாவட்டம் ஏற்காடு அடிவாரம் கொண்டப்ப நாய்க்கன்பட்டியில் 6 கோடியே 70 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள அரசு உயர்நிலைப் பள்ளிக்கான புதிய கட்டடத்தை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நல்லாட்சியில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை பல சீர்மிகு வளர்ச்சிகளை தன் வரலாற்றில் எட்டியுள்ளது. முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களாக மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையை ரூபாய் 1000-லிருந்து 1500ஆக உயர்த்தியது. அவர்களுக்கான பராமரிப்பு உதவித்தொகையை 1500-லிருந்து 2000ஆக உயர்த்தியது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் சிறப்பு பள்ளி மாணாக்கர்களுக்கு உணவூட்டும் மானியம் ரூபாய் 900-லிருந்து ரூபாய் 1200ஆக உயர்த்தியது போன்ற பல சிறப்பான திட்டங்களால் ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளும் இன்று திறனுற்று பயன்பெற்று வருகிறார்கள். அந்த வகையில் சேலம் மாவட்டத்தில் 40 ஆண்டுகளுக்கு மேலாக வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருகிறது அரசு செவி மாற்றுத்திறன் சிறப்பு பள்ளி. இப்பள்ளி ஆண் பெண் இருபாலருக்குமான உண்டு உறைவிட பள்ளியாகவும் செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியின் நீண்ட நாள் கோரிக்கை தங்களுக்கென்ற சொந்த பள்ளி கட்டிடம் வேண்டும் என்பதே. இம்மாணாக்கர்களின் கனவுகளுக்கு சிறகு பூட்டும் விதமாக சேலம் மாவட்டம் கொண்டப்ப நாயக்கன்பட்டி கிராமத்தில் கட்டிடம் கட்டுவதற்கு 1.31 ஏக்கர் பரப்பளவில் நிலம் தெரிவு செய்யப்பட்டு ரூபாய் 6 கோடியே 70 லட்சம் மதிப்பீட்டில் 2 தளங்கள், 15 வகுப்பறைகளுடன் கூடிய பள்ளிக்கூட கட்டிடம், மாணவியர் விடுதி, மாணவர் விடுதி, மாணவர்கள் கழிப்பறை, மாணவியர் கழிப்பறை, கலையரங்கம், விளையாட்டு மைதானம் உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகளோடு இப்பள்ளிக்கூடம் சிறப்பாக கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் பெரிய செவி மாற்றுத்திறன் சிறப்பு பள்ளி என்ற பெருமையை சுமந்து நிற்கும் சிறப்பு பள்ளியினை திறந்து வைத்து மாற்றுத்திறனாளி மாணவர்களின் ஆக்கத்திற்கு ஊக்கமாய் பெரிதும் துணை நிற்கும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றி அறிதல்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.